எல்லாம் வண்டியிலேருந்து இப்போ இறக்குறாங்க. எல்லாம் வந்து இங்கெல்லாம் வந்து எடுத்திருக்காங்க பாருங்க. நல்லா நல்லா காளைங்க ஜோடிங்க எல்லாம் இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கிறது. எல்லாம் வந்து அருமையாக இருக்குங்க ஜோடிங்க. இதுவாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும். இன்னும் ஒரு சில கண்ணுங்களாம் வந்து அந்த சைடு வந்து எடுத்திருக்காங்க. எல்லாம் எந்த ஊருக்கு போகுதுன்னு தெரியல. இதெல்லாம் வாங்கிட்டு தானே நீங்கள்?
நம்ம தானே கொடுத்தோம்.
நீங்கள் தான் கொடுத்ததா? இதுங்களாம் இன்னும் பல்லு போட்டிருக்கா இல்லை?
கொல்லு போடணும்.
எந்த ஊர் இதெல்லாம்?
இது வந்து கிருஷ்ணா மேட்டூர் கிட்ட இருக்கணும்.
மேட்டூர் கிட்ட.
மேட்டூர் கிட்ட நாங்கள் வாங்கி அவனுக்கு கொடுத்தோம்.
எந்த ஊருக்கு அவங்க கொண்டு போகிறது?
மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா கொண்டு போகிறாங்க. சரி சரி. ஸோ மகாராஷ்டிராவுக்கு வந்து கொண்டு போகிறாங்க. இங்கேருந்து குந்தாரப்பள்ளி சந்தையிலேருந்து வாங்கி.
மேட்டூர்லேருந்து வாங்கி நாம வாங்கி மகாராஷ்டிரா கொடுத்துட்டோம்.
சரி சரி. இவங்க தான் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. எல்லாம் அருமையாக இருக்குது. ரேஸுக்கு மகாராஷ்டிரா.
रेस केलं महाराष्ट्र.
சரி சரி சரி. எத்தனை வாங்கியிருக்கீங்க? எத்தனை?
18.
18 வாங்கியிருக்காங்களா? ஸோ எல்லாமே வந்து ரேஸுக்காக தான் வந்து எட்டு போகிறாங்க. ஒரு 18 போல் வந்து வாங்கியிருக்காங்க. வருவாங்க வாரம் வாரம். ஸோ அங்கெல்லாம் வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து இருக்குது பாருங்க. எல்லாம் டாப் குவாலிட்டி. நீங்களா வியாபாரி? சேல்ஸு.
Sale.
சரி சரி சரி. இதெல்லாம் வந்து சேல்ஸ்க்காக தான் கொண்டு போகிறாங்க.
TN24.
வருவாங்க. ஏன்னா ரேட் வந்து கேட்கலன்னு கிடையாது. இவங்களும் வந்து சேல்ஸ் தான் கொண்டு போகிறாங்க. நம்ம வீடியோஸ் மகாராஷ்டிரா சைடு நிறைய பேர் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ரேட் சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு வியாபாரம் பாதிக்கும். ஸோ அதனால ரேட்டு கேட்கல. எல்லாமே வந்து டாப் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது ஒவ்வொரு கண்ணுங்களும். ஸோ இதுவும் வந்து பாருங்கள், எல்லாம் வந்து மகாராஷ்டிராவுக்கு வந்து போகிறது தான். எல்லாம் வந்து நல்ல நல்ல கண்ணுங்களை இட்டு போவாங்க. ரேஸ் தான் கொண்டு போகிறாங்க. வளர்ப்பு கண்ணுங்க வருவாங்க வாரம் வாரம் இந்த சந்தைக்கு. எல்லாம் மாடு கண்ணோட இருக்கு இங்கே. ஸோ இது வந்து பாருங்க கண்ணு, இந்த மாட்டோடது. ஏதோ போன வாரமோ அதுக்கு முன்ன வாரமோ வந்து இதை வந்து பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கு சேல்ஸ் ஆகாம. கண்ணுக்குட்டிங்க ரெண்டுமே நல்லா இருக்கு. வியாபாரம் வந்து பேசுறாங்க. அந்த சின்ன கண்ணு நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. எல்லாம் வந்து இங்க வந்து வளர்ப்பு கண்ணு வந்து இருக்கு. இது கொஞ்சம் பாய்ச்சல் வந்து இருக்கு போல. வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து நல்லா உடம்புல வந்து நல்லா இருக்கு. காலக்கண்ணு தான்.
நல்லா வந்து பாய்ச்சல் எல்லாம் வந்து நல்லா இருக்கு. ஒரு கிராஸ் மாதிரி ரெண்டும் எப்படி சீமாட்டுக்கும் நாட்டு மாட்டுக்கும் சென்டரில் வந்து இருக்குது. சீமாட்டுலேயும் கிராஸு, ஸோ அதுக்கும் நாட்டு மாட்டு கிராஸ்லேயும் ரெண்டும் கலந்த மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. திமிலெல்லாம் கிடையாது. ஓ 15 15.5க்கு வந்து கேட்டு இருக்காங்க. அவங்க 20 பக்கம் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. இந்த கண்ணு பாய்ச்சல் வந்து இருக்கானா. எல்லாம் வந்து இதுங்க வந்து வாங்கி இருக்கிற கண்ணுங்க. அப்படியே வந்து பார்ப்போம். நல்லா வந்து இருக்கு. காலையில இதை வந்து பார்த்தோம். சேல்ஸ் வந்து ஆகிட்டு இருக்கு. எவ்வளோ முடிஞ்சுன்னு தெரியல. எல்லாம் சூப்பர் கண்ணு, காளை கண்ணு. எல்லாம் வந்து ரன்னிங் கண்ணுங்க தான். பூரா வந்து வாங்கி இருக்கிறதுங்க. சேல்ஸ் வந்து முடிஞ்சது. இந்த மாதிரி வந்து கண்ணுங்க வந்து எடுக்கிறீங்கன்னா தாராளமாக வந்து இந்த சந்தைக்கு வந்து வாங்க. கிடாரியாக இருக்கட்டும், காளைக்கண்ணாக இருக்கட்டும், நிறைய வந்து இந்த மாதிரி வந்து குவாலிட்டியாக தரமாக இருக்கிறதெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000லேருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த சைஸ் 15லேருந்து 20, 25,000 வரைக்கும் வந்து போகுது. கொஞ்சம் பாய்ச்சல் இருந்தால் ஒரு கொஞ்சம் ரேட்ஸ் கூடும், கொஞ்சம் சைலண்ட் தான் ரேட் கம்மியாகும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு கண்ணுமே எந்த ஊருக்கு போகுதுன்னு தெரியல. எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குங்க. இதுவாக இருக்கட்டும், சூப்பரான கண்ணுங்களும் எடுத்திருக்காங்க. பார்ட் 1 வீடியோஸ் வந்து பார்க்கலாம் வந்து கண்டிப்பாக வந்து பாருங்க. பார்ட் 2 தான். கருப்பு கலர் காளை எல்லாம் காங்கேயம் டைப்பில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா பெரிய கொம்பு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள் பார்க்குறதுக்கு. சேல்ஸ் வந்து ஆகிட்டு இருக்கு.
எவ்வளோ முடிஞ்சுன்னு தெரியல, வாங்கிட்டு இருக்கிறது நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ உள்ள வந்து இது மாடு கண்ணோட இருக்குது, இது மாடு. ஸோ உள்ள கணக்குட்டி இருக்கு. சின்ன மாடு நல்லா வந்து பாலுக்காக வேணா நீங்கள் வந்து எடுக்கலாம். ஸோ இதுங்கெல்லாம் தான் வாங்கி இருக்கிறதாங்க, பார்க்குறீங்க பாருங்க. இதெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆயிட்டுது. இதெல்லாம் வந்து நல்லா பெரிய மாடு. இது பார்க்குறீங்க பாருங்க, எப்படி தெரியுதுன்னு பாருங்க. சேல்ஸ் வந்து ஆயிட்டு இருக்கு. வியாபாரம் வந்து பேசுறாங்க. அதான் கிடாரி கண்ணு தான் வியாபாரம் வந்து நடந்துட்டே இருக்கு. எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியல. வளர்ப்புக்கு நல்லா இருக்கும், சுத்தத்தோட இருக்கு. டே போய் அந்த சைடு பார்ப்போம் எந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்கன்ட்டு. அதெல்லாம் ஜோடி எடுத்துங்க. இந்த வாரம் வந்து ஒண்ணுமே வந்து சேல்ஸ் இல்லை. கொண்டு வந்ததுக்கு போல அப்படியே பிடிச்சி தான் நின்றுட்டு இருக்காங்க. மாடுங்களும் கம்மியாக தான் சேல்ஸும் வந்து ஆகக்கூடியதுங்களும் கம்மியாக தான் சேல்ஸ் ஆகுது. அந்த அளவுக்கெல்லாம் வந்து வியாபாரம் வந்து விறுவிறுப்பாக வந்து போகல. நல்லா லென்த்து நல்லா இருக்கு மாடு. ஓட்ட இருக்கலாம், பண்டைகளையும் ஒரு என்னவோ தெரியல.
இல்லை அதெல்லாம் ஜோடி காலக்கணுங்க. வளர்ப்புக்காக வந்து எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து எடுக்கலாம், நல்லா இருக்கு. அதெல்லாம் ஒரு அளவுக்கு வந்திருக்குங்க. இந்த வாரம் வந்து அளவுக்குன்னா ரொம்ப கம்மி தான். நம்ம இதை விட ரொம்ப அதிகமாக வரும். ஒரு அளவுக்கு வந்து வளர்ப்பு கண்ணுங்க வந்து எடுக்கிறீங்கன்னா அதை வந்து எடுத்துகிட்டு போயிருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடிக்கு ரேஸ்க்கு இந்த மாதிரி எல்லாம்னா கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த வாரம் கம்மி தான். காலக்கண்ணு எல்லாம் வந்து ஹைட்டு நல்லா வரும். சின்ன சின்ன கொம்புங்க. எவ்வளோ சொன்னீங்க ஜோடி? 75. ஸோ காலக்கண்ணு ஜோடி வந்து 75,000 சொல்கிறாங்க. பேசி இடம் முன்ன பண்ண எடுக்கலாம். எல்லாம் வந்து இன்னும் சேல்ஸ் ஆகாமல் இருக்கு. எல்லாம் வந்து ஜோடி மாடுங்க. எல்லாம் வியாபாரம் வந்து பேசுறாங்க. எல்லாம் சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. எருது எல்லாம் சிங்கிள் எருது தான். வியாபாரம் வந்து பேசுறாங்க. முடிஞ்சிச்சு போல வியாபாரமே, கொண்டு போறாங்க. என்ன பல்லாம்?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தான். ஸோ ரெண்டு பல்லு எப்படி இருக்குன்னு பாருங்க. என்னோட இன்னும் 4 பல்லு 6 பல்லுல சரியான எருதா வரும். எந்த வருதுன்னா
இது ராயகோட்டை பக்கம் ரத்னகிரி.
ஆஹா வந்து சைஸு நல்லா வந்து பயங்கரமா வந்திருக்கு எருது. நீங்க எல்லாம் மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
ஆமாம், என் பேர் வீரசாமி.
உங்க பேர்னா? வீரசாமி. இந்த மாதிரி எருதுங்களாம் வந்து வாங்குவீங்க? வளர்ப்பு கண்டுங்க இந்த மாதிரி எல்லாமே.
எல்லாமே
சரி சரிண்ணா. சரி, வந்து மாட்டு வியாபாரி தான். நல்லா வந்து சைஸ் வந்து எப்படி இருக்கு? ரெண்டு பல்லு தான். இன்னும் நல்லா பயங்கரமா வரும். எவ்வளோண்ணா சொல்றீங்க?
45 சொல்கிறோம், 35 வந்தால் விட்டுறோம்.
35 வந்தாலும் விட்டுருவீங்க. சரி சரிண்ணா. 45 சொல்லி 35 வந்தா விட்டுற மாதிரி வந்து சொல்றாங்க. அதெல்லாம் வந்து சைஸ் வந்து இருக்கு இருது. உங்களோட ஃபோன் நம்பர் தான் வாங்கி தரேன். வேணும்னா நீங்க வந்து விசாரிச்சு பாருங்க. இந்த மாதிரி எருது எடுத்தாலும் சரி, இல்லை வளர்ப்பு எடுத்தாலும் சரி, ஏதாச்சும் வந்து உங்களுக்கு வந்து வாங்கி தருவாங்க சொன்னா கூட. நான் உங்க ஃபோன் நம்பர்னா 9385 74 2217.
9385 74 2217.
சரி சரிண்ணா. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. கண் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து எருதுங்க எடுத்தாலும் சரி, வாங்க வாங்க. நீங்கள் வந்து பேசி நீங்கள் வந்து வாங்கலாம். இல்லை இது வந்து பெரியவர் பிடிச்சிட்டு இருக்காரு. எல்லாம் மாடு, பெரிய மாடு.
நல்லா கிடாரி, இது வளர்ப்பு கிடாரி. சின்னதாக வந்து நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.